வணக்கங்கள் இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் சோ உங்களுக்கு வந்து ஏழாம் தேதி இருந்து பதிமூணாம் தேதி வரை எப்படி இருக்க போதும் பார்க்க போறோம் எப்போதுமே சொல்லறதாங்க லக்னத்துக்கு பாருங்க ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ரிச்சிக ராசினா நீங்க ரிச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்க விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும் முதல்ல வரது புது பழங்கள் அதுக்கப்புறம் தசாபக்தி பலங்கள் வரும் ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரங்கள் வரும் அதை வந்து பர்ஃபெக்டாக வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கணும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் அதுக்கப்புறம் பரிகாரங்கள் ஸோ அந்த தசாபக்திகளுக்கான பரிகாரங்களும் சொல்லியிருப்போம் ஸோ அந்த தசாபுத்திகளுக்கு அந்த பரிகாரம் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகும் வீடியோட டிப் ஆஃப் தி வீக் இருக்கு மறக்காம பாருங்கள் கும்பராசி ஸோ கும்பராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சனி ரெண்டில் இருக்காருங்க ஸோ கொஞ்சம் பார்த்து பேசணும் சனி தான் கொஞ்சம் இடம் பேசணும் சோம்பேறு தரமாக இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும் பட் வருமானத்துக்கு எந்தவித குறையும் இருக்காது அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் செலவுகளும் அதிகமாக இருக்கும் குடும்பத்தில் மூன்றாம் அதிபதியான செவ்வாய் மூன்றாம் அதிபதி செவ்வாய் வந்து ஏழிலரும் சிறப்பான படங்களை கொண்டு போகும் உங்களுக்கு முயற்சிகளுக்கு பெரிய வெற்றி வியாபாரத்திலும் பெரிய வெற்றி இருக்கும் கொஞ்சம் பிரயாணம் பிரயாணமன்றமான விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய பயணம் அதனால் நல்ல லாபம் வரதுக்கான நல்லா நல்லாயிருக்கு நான்கு ஒன்பதாம் அதிபர் சுகன் ஆட்சி வளர்த்தணும் தாயாரிலும் அப்பாவுனும் சரிப்பது நல்ல லாபம் வரும் ஸோ நல்ல சந்தோஷங்கள் குதூகலங்கள்லாம் வரதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப சூப்பராக இருங்க சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள் ஆக்கப்பூர்வமாக சூப்பராக இருங்க ஸோ வண்டி வாங்கலாம் வாங்குகிற யோகங்களையும் கண்டிப்பாக கொடுத்துரும் ஐந்தாம் அதிபதி மற்றும் எட்டாம் அதிபதி வந்து அஞ்சில் வந்து ஆட்சி வளர்த்தணும் குழந்தைகள் நல்ல சந்தோஷங்கள் குதகலங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது குழந்தைகளால் ஒரு சிறப்பாகவும் ஒரு சந்தோஷமாகவும் உருவாக்கறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுத்துருதுங்க ஆன்மீக சுற்றுலாலும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஆறாம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்களை திங்கள் செவ்வாயில் மட்டும் சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருந்தாலும் அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக அமைதிக்கான இருக்கலாம் ரொம்ப நல்லா இருக்குது ஏழாம் அதிபதியான சூரியன் அந்த அஞ்சில் இருக்கும்போது நல்ல சிறப்பான பலங்களை கண்டிப்பாக சொல்லலாங்க ஸோ மனைவி விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவும் சந்தோஷமாகவும் குதூகலமாக இருக்கும் பார்ட்னர்ஷிப் வியாபாரம் சம்மந்தமான விஷயம் பெருத்த லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒரு எட்டாம் அதிபதியான பதினொன்று அஞ்சில் இருக்கும்போது கொஞ்சம் குழந்தைகள் சில நேரங்களில் பேசுறது கொஞ்சம் எமோஷனல் அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும் ஸோ அதனால் வந்து ரொம்ப சந்தோஷத்தையும் குதூகலத்தையும் ஏற்படுத்தும் ஒன்பதாம் வந்து பார்த்தீங்கன்னா நாளில் இருக்கும்போது நல்லா சந்தோஷம் இருக்கும் நான்கு ஒன்பது தாய் தந்தையினால் நல்லா சந்தோஷங்கள் அப்பாவோட சம்பந்தமான விஷயமும் கொஞ்சம் கேர்ஃபாக இருந்துருக்குது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய பத்தாம் அதிபதி பத்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து ஏழில் இருக்கும்போது வியாபாரத்தில் நல்ல பெரிய வெற்றிகள் பெரிய லாபங்கள் வருதுக்கான வாய்ப்பு தான் உங்களுக்கு முயற்சிகள் நிறைய பிரயாணம் மூலியமாகவும் நல்ல பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு பதினொன்றாம் அதிபதியான குரு வந்து அஞ்சில் இருக்கும்போது ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ ஏதாச்சும் குலதெய்வ வேண்டுதல் மூத்தாதேர் வழிபட்ட கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள் சூப்பர் ஆகும் பன்னெண்டாம் அதிபதியான சனி வந்து ரெண்டில் இருக்கும்போது சில நேரங்கள் வந்து குடும்பத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறமான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க ஸோ மற்றபடி என்னங்க எல்லாமே சிறப்புத்தான் ஏன்னா இந்த விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக வந்து பார்த்தீங்கன்னா பிரார்த்தனை ரொம்ப அவசியம் எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் பிரார்த்தனை வந்து சிறப்பான விஷயங்களும் இப்போ பார்க்க போகுது தசாபுத்தி பலங்கள் கும்ப லக்னமாக வந்து சூரியன் தசாபுத்தி அந்திரம் நடக்கணும் சூரியன் வந்து ஏழாம் அதிபதி வந்து உங்களுக்கு ஐந்துல இருந்து சிறப்பான பலன்களை கொடுத்துருங்க ஸோ மனைவியால் நல்ல லாபங்கள் ஏற்றங்கள் வர்றது காணக்கலாம் ரொம்ப நல்லாயிருக்கும் கும்பலகனமாக சந்திரன் தசாபத்தி எந்திரங்கள் சந்திரன் அது பார்த்து தொழில் ரீதியான விஷயங்களை வந்து திங்கள் சவாலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பான பலங்களை கண்டிப்பாக கும்ப கும்பலகனமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்திரங்கள் ஸோ ராகு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருந்து அது குருடைய சாரத்தில் இருக்கும்போது முன்னோர்கள் வழிபாடு பண்ண இடங்களை போய் பார்க்கணும் ஆன்மீக சுற்றுலா போகணுங்கிற எண்ணங்கள் எல்லாம் ஏற்படுத்துங்க ஸோ அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் பூர்வீக சம்மந்தமான விஷயங்கள் பூர்வீகமான ஊருக்கு போகிறது இந்த மாதிரி பிளான்லாம் கண்டிப்பாக ஓகே ஆகும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது கும்ப லகனமாக வந்து குரு தேசாபிதான் குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பதினொன்றாம் அதிபதி அஞ்சில் இருக்கும்போது சிறப்பான லாபங்கள் நல்ல சந்தோஷங்கள் புதுகலங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு புதிய வரவு புதிய வரவுனா என்னென்னா குழந்தை பேர் இல்லாதவர்கள் குழந்தை கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக ட்ரீட்மெண்ட் மூலியமாகவும் குழந்தை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது கும்ப லக்னமாக இருந்து சனி தசா பார்த்திங்கன்னா சனி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டில் இருக்கும்போது கவனமாக பேசணும் ஸோ கொஞ்சம் குடும்பத்துக்காக நிறைய செலவு பண்ணுற விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும் கும்பலகரம் வந்து புதன் தசா புத்தி புதன் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து எட்டாம் மதிப்பு குழந்தைகளோட விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் சில நேரங்களில் குழந்தைகள நடவடிக்கைகள் சின்னதாக ஒரு மன கஷ்டத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும் கும்ப லகனமாக இருந்து கேது தசா புத்தி கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழில் இருக்கும்போது கணவன் மணிகளில் உள்ள சின்னதாக ஒரு வாக்குவாதங்கள் கொஞ்சம் வடுக்கெடுக்குன்னு பேசுகிற மாதிரி விஷயங்களுக்கும் அதுக்கப்புறம் எல்லாமே சரியாடும் கும்பலக்னமாக வந்து சுக்கரன் தசாபுத்திரம் சுக்கரன் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான விஷயங்கள் தாயாராலும் தந்தையாலும் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வரதுக்கான அப்பாவுடைய உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுராதுக்கணுங்க ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பு தான் ஸோ இப்போ பார்க்க போது பரிகாரங்கள் பரிகாரங்கள் ஸோ பரிகாரங்கள் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் தசா புத்தி அந்தவங்க நடக்கிறவங்க என்ன மாதிரி ப பரிகாரம் பண்ணணும் அப்படின் போது சூரியன் தசாபுத்தி அந்தவங்க நடக்கிறவங்க வந்து யாராவது வயதானவர்களுக்கு வந்து ஆடை வாங்கி கொடுக்குறது ஒரு துணி மணி எடுத்து கொடுக்குறதுனால நல்ல லாபங்கள் அவங்களுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்குறது சிறப்பான விஷயங்கள் நடக்கும் ஸோ அது வந்து சூரிய தசாபுத்தி அந்த நடக்கும் கண்டிப்பாக பண்ணுங்க ஸோ அதுக்கப்புறம் சந்திரன் தசாபுத்தி அந்த நடக்கும்போது ஏதாவது சாப்பாடு அரிசியோ தேவையானவங்க ஒரு கஷ்டப்படும் ஒரு அஞ்சு கிலோ அரிசி வாங்கி கொடுக்கலாம் இல்லை சாப்பாடு வாங்கி கொடுக்குறது அதுவும் வந்து எப்போ வாங்கி கொடுக்கணும் போது உங்களுக்கு திங்கக்கிழமைகளில் வந்து வாங்கிக் கொடுக்குற ரொம்ப சிறப்பான படங்களை கண்டிப்பாக கொடுக்குங்க ஸோ யாருக்கெல்லாம் வந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த நடக்குது செவ்வாய் கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு வந்து தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க ஸோ அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படி என்னால் தோரம் பருப்புலாம் வாங்கி கொடுக்க முடியாது செக்யூரிட்டி கார்ட்ஸ் இருக்காங்களா பாவம் ரொம்ப கஷ்டப்படுற செக்யூரிட்டி கார்டுலாம் வந்து எதாவது சாப்பாடு வாங்கி கொடுத்து அவங்களுக்கு காசு கொடுக்குறது வந்து ரொம்ப சிறப்பான பலங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும் அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் ராகு தேசா புத்தி அந்திரங்கள் நடக்குதோ ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைகளில் வந்து பார்த்தோம்னா கோதுமை தானம் பண்ணுறது ரொம்ப சிறப்புங்க ஸோ கோதுமையை வந்து நீங்கள் தானமாக பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பான பழங்களை கொடுக்கும் அப்படி இல்லைன்னா சப்பாத்தி வாங்கி கொடுங்க ஸோ சப்பாத்தி வாங்கி யாருக்காச்சும் கஷ்டப்படுறோம் சப்பாத்தி வாங்கினா சிறப்பான பழங்களை கொடுக்குங்க யாருக்கெல்லாம் வந்து குரு திசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும்போது மொச்சை பயிர்களை வாங்கி கொடுக்குறது ரொம்ப நல்லது சப்போஸ் என்ன வந்து மொச்சைப்பயிரெலாம் வாங்கி கொடுக்க முடியாது சார் அப்படின்னா யாராச்சும் பெண்களுக்கு வந்து ஏதாச்சும் ஆடை தானம்ன்றது ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் வந்து சனி திசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ ஸோ அவங்க வந்து என்ன பண்ணணும் போது சாப்பாடு யாருக்காச்சும் வந்து சனி கிழமைகளில் வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்குறது இல்லை கஷ்டப்படுறது ஒரு அஞ்சு கிலோ அரிசி வாங்கி கொடுக்குறது இந்த மாதிரி விஷயங்களும் ரொம்ப சிறப்பான பலங்களே கண்டிப்பாக கொடுங்க யாருக்கெல்லாம் புதன் தசா புத்தி அந்த நடக்குதோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து யாருக்கா சின்ன குழந்தைங்களுக்கு வந்து பென்சில் பேனாக ஃபீஸ் கட்டுறது எல்லாமே ரொம்ப சிறப்பாக அது இல்லை இல்லைனா ஒரு கோதுமை வாங்கி கொடுக்கலாம் ஸோ கோதுமையோ இல்லாட்டி வந்து ஒரு சப்பாத்தி ஏதாச்சும் வாங்கி கொடுக்குறது சிறப்பான பழங்களே கண்டிப்பாக கொடுத்துருங்க அதுக்கப்புறம் வந்து யாருக்கெல்லாம் கேது தேசா புத்தி அந்த நடக்குதோ ஸோ அவங்கெல்லாம் வந்து என்ன மாதிரி விஷயங்களே பண்ணணும் அப்படின்னும் போது அவங்க வந்து மொச்சைப்பயிர்களை வந்து தானம் பண்ணுறது ரொம்ப சிறப்புங்க இல்லை ஸோ மொச்சைப்பயிரில் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கலாம் அப்படி இல்லைனா ஏதாச்சும் பெண்கள் யாராச்சும் வந்து கஷ்டப்படுற பெண்களுக்கு வந்து துணிமணி தானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க ஸோ அதுக்கப்புறம் வந்து இது வேறு என்னங்க மற்றபடி வந்து எல்லாமே சிறப்பு தான் என்னை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா இந்த தானம் தர்மங்கள் வந்து அந்த கிழமைகளில் பண்ணும்போது சிறப்பான பழங்களை கண்டிப்பாக கொடுத்துரும் இப்போ பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா டிப் ஆஃப் த வீக் டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் வந்து இப்போ நம்ம பார்க்க போது நிம்மதியான வாழ்க்கை வாழ என்ன பரிகாரங்கிறது தான் பார்க்க போகிறோம் ஸோ நிம்மதியான வாழ்க்கை போது நிறைய பேருக்கு வந்து நிறைய குறைகளோடு நிறைய சிக்கல்களோடு தான் இருக்கும் ஸோ எனக்கு வந்து இந்த ஜாதக இல்லை சேர்த்து இல்லைன்னா நீங்கள் ஒரே விஷயத்தை பர்ஃபெக்டாக பண்ணிவிட்டோம் ஒரு பர்ட்டிகுலர் டைம் அதை வந்து விடிய காலையில் இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஸோ அது வந்து நம்ம ரொம்ப பிரம்ம முகூர்த்த வேலைன்னு சொல்லுவோம் பிரம்மமுகூர்த்த வேலைங்கிறது வந்து விடிய காலையில் மூணு மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகி ஆறு மணி வரை இருக்கும் நீங்கள் அதுக்குள்ளே நீங்கள் நாலரை மணிக்கு எந்திரிங்கனா அஞ்சு மணிக்கெலாம் பட் அந்த டைம்ங்கிறது ரொம்ப சூப்பரான ஒரு டைமாக இருக்கும் அந்த காலகட்டத்தில் வந்து நம்ம வந்து ஒன்றும் இல்லை ஒரு சின்னதாக விளக்கு நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் சரி என்ன மதம் இருந்தாலும் சரி ஒரு விளக்கு ஏற்றிட்டு அமைதியாக உட்காந்து உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம் எதுவாக வேணால் இருக்கலாங்க இஷ்ட தெய்வமாக இருக்கலாம் இல்லை உங்கள் குலதெய்வமாக இருக்கலாம் ஏதா இருந்தாலும் சரி இந்த விளக்கு ஏற்றிட்டு உட்காருங்க அதுக்கு நீங்கள் வந்து என்னை குளித்து நான் ரொம்ப க்ளீனாக அப்படியே வந்து குளித்து பட்டையெல்லாம் அடிக்கணும்னா நான் சொல்லவே இல்லை பூ போடணும் அது போடணும் வற்றியிருந்தாங்க சும்மா ஒரு வேலைக்கு ஏற்றிட்டு ஜஸ்ட்டு உட்காந்து மெடிடேஷன் பண்ணுங்கள் உங்கள் தெய்வத்தை ஜபம் பண்ணுங்கள் ஸோ உதாரணமாக ஒரு கணபதினு வச்சுன்னா ஓ மகாணவன் ஓ மகாணம் இப்போது எனக்கு கடன் தொல்லை இருக்குது வழக்கு தொல்லை இருக்குன்னா கணபதி வேண்டுங்க இல்லைங்க நான் கணபதியோட ஆஞ்சநேய அப்படின்னு ஆஞ்சநேயம் வேண்டாம் ஸோ இந்த மாதிரி கடன் கடன் சம்பந்தமான விஷயங்களுக்கு வந்து கணபதியையும் ஆஞ்சநேயும் வந்து விடிய காலில் வந்து நீங்கள் வந்து பிரார்த்தனை செய்யும்போது சிறப்பான பலன்களை கொடுங்க ஸோ எனக்கு வந்து நல்ல கணவன் அமையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து காலையில் எழுந்து ஒன்றும் இல்லை ஃபேஸ் வாஷ் பண்ணாலே போதும் ஃபேஸ் வாஷ்னு விலக்கேற்றிட்டு முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுறது வந்து நல்ல ஒரு கணவன் அமைவதற்கான ஒரு பெண்ணுக்கு அருமையான ஒரு கணவன் அமையணும்னா செவ்வாய்க்கு அதிபதியான முருகப்பெருமானை வணங்குவதெல்லாம் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக எதிர்பார்க்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் வந்து நிலபுலன்களால் வந்து ஒரு பிரச்சனை இருக்குது எனக்கு வந்து நிலபுலன்கள் வந்து ஒரே சங்கடமாக இருக்குங்க அப்படின்றவங்க வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பெருமாள் வழிபாடு அதுவும் வந்து பார்த்து காலையில் எழுந்து ஒரு பெருமாள் வழிபாடு பண்ணுறதோ பெருமாள் சம்பந்தமான ஸ்லோகம் சொல்கிறதோ இல்லை இப்போ ஓம் நமோ நாராயணம் ஓம் நமோ நாராயணா சொன்னாலும் சிறப்பான பலன்கள் நிலபுலங்களாக வரும் ஸோ இந்த தாய்மாமன் உறவுலையும் வந்து பார்த்திங்கன்னா எதாவது பிரச்சனை இருக்குன்னா அதெல்லாம் கிளியர் ஆகிறதுக்கானலாம் வந்து அந்த புதன் வந்து இருக்கும் அந்த நில புலன்களாக எனக்கு சொத்துக்களில் வந்து கேஸ் இருக்குது பிரச்சனை இல்லைன்னு நீங்கள் வழிபாடு பண்ண சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துரும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சட்ட ரீதியான விஷயங்கள் ஸோ ரொம்ப சட்ட சிக்கலுக்கு கோர்ட் கேஸ் இருக்குனாலும் நீங்கள் கணபதியும் ஆஞ்சநேயம் வழிபாடு பண்ண ரொம்ப சிறப்பான விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஆண்கள் ஸோ எனக்கு வந்து கல்யாணமே ஆகலைங்க ரொம்ப நாளாக வந்து நான் திருமணத்துக்காக எதிர்பார்த்துட்ருந்தேன் பட் ஆனால் எனக்கு வந்து திருமணம் ஆகலை அப்படிங்கிறவங்க வந்து வெள்ளிக்கிழமைகளில் வந்து மகாலட்சுமியை வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பானவங்க டெய்லி எழுந்து காலையில் அந்த விடிய காலையில் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு ஓம் மகாலட்சுமி நான் ஓம் மகாலட்சுமி மனசார வந்து பிரார்த்தனை பண்ணும்போது அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க ஸோ அதாவது தொழில் தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து எனக்கு வந்து பாதிப்பு இருக்குன்னு தெய்வங்களை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஸோ காலையில் எழுந்து எல்லோருமே குலதெய்வம் வழிபாடு பண்ணுறது காலையில் ரொம்ப நல்லது தொழில் ரீதியான இருக்க பிரச்சனைகளை தீர்வு பண்ணணும்னா தொழில் நம்ம சனீஸ்வர பகவானை இல்லை நீங்கள் வந்து குலதெய்வத்தை வந்து வழிவழிப்போம் ஒரு கற்பனை சாமியை வணங்குகிறீங்கன்னா ஓம் சாமி நம்ம ஓம் கற்பணசாமி வணங்குறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும் அப்படியான குலதெய்வமே தெரியாதுங்க அப்படிங்கிற போது சுதன் ஐயப்பனை வணங்குவதனால் உங்களுக்கு வந்து அந்த தொழில் ரீதியான பிரச்சனைகளில் வந்து கண்டிப்பான ஒரு நல்ல தீர்வாக அமையுங்க அதுக்கப்புறம் சில பேர் குழந்தை இல்லாதவர்கள் என்ன போது தட்சிணாமூர்த்தி இல்லைன்னா யாரா மகான்கள் யாராச்சும் ஒரு மகான்களை வழிபாடு பண்ணுறதுனால வந்து குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமிகளில் வந்து அந்த குழந்தை பேர் வேண்டி விரதம் இருந்து நீங்கள் வந்து அந்த சித்தர் சமாதிகளுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணும்போது சிறப்பான பழங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அதே மாதிரி வேலை விஷயங்கள் ஸோ எனக்கு வந்து வேலை இல்லைங்க எனக்கு வந்து வேலை சரியாக அமைய மாட்டேங்கிறவங்களும் நீங்கள் வந்து ஒன்று நீங்கள் வந்து உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டதுனால நல்ல வேலை கிடைக்கும் இல்லைங்க எனக்கு குலதெய்வம் தேரிகரசூதன் ஐயப்பனை வந்து ஓம் ஐயப்பான ஓம் ஐயப்பனும் நீங்கள் வந்து சே சாண்டிங் பண்ணி பாருங்கள் இதில் வந்து அந்த பர்டிகுலர் டைம் அதுதான் ரொம்ப முக்கியம் விடிய காலையில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அது மூணுலேருந்து ஆறு மணிக்குள்ளே நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பான பலன்கள் கொடுக்கும் இல்லைங்க எனக்கு அதெல்லாம் முடியாதுங்கன்றவங்க வந்து நைட்டு சப்போஸ் வந்து நான் வரதே நைட் ஆகிடுங்க பரவாயில்லன்னா நைட் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அட்லீஸ்ட் சைலன்ஸ் தான் இதில் ரொம்ப முக்கியம் ஓகேங்களா ஒரு சைலண்ட்டான நேரத்தில் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டு வாங்க லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அடுத்த கட்டத்தில் ஆட்டோமேட்டிக்காக மூவ் ஆகி போவீங்க இது வந்து அற்புதமான விஷயங்களே கண்டிப்பாக கொடுக்கும் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா உங்களை வந்து காப்பாற்றுற இருக்கும் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வந்து கர்ணன் ஒன்று ஒன்று இருக்கும் இந்த கர்ண தேவதைக்கு என்ன சாமிங்கிறத பார்த்து அதை நீங்கள் வந்து வணங்குனீங்கன்னா சிறப்பான பலன்களை கொடுத்துருங்க ஸோ வந்து ரொம்ப சிறப்பான பலன்களும் இந்த வழிபாடை தொடருங்கள் அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு கைக்கு வரும் உங்களை வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு கண்டிப்பாக முன்னேறிங்கன்னு சொல்லிவிட்டு உங்களோட விட இருக்குது உங்கள் லக்ஷ்மி நாராயணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வரேன்